சரி, பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க வள்ளலார் அபிமானிகள், வள்ளலார் தொண்டர்கள் வந்திருக்காங்க. ஐயா நிறைய பேசியிருக்காரு வள்ளலாரை பற்றி. எல்லாம் செய்து பார்க்காத வரைக்கும் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதான் குவாண்டம் ஃபிசிக்ஸ். அதாவது இவர் செஞ்சு பார்க்க சொல்கிறாரு, நாம் செஞ்சு பார்க்காத வரையும் எதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் நடக்கும். ஆனால் செஞ்சு பார்த்தா தான் அது தெரியும். அந்த மாதிரி தான் அது. இப்போ வந்திருக்காங்க. நாமளும் போய் சரி வள்ளலார் அமைப்பில் போய் பேச சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நிறைய வள்ளலார் 20 வருஷம் மட்டும் பேசியிருக்கேன். பெங்களூரில் வள்ளலார் அமைப்பில் பேசுகிறது இதுதான் முதல் முறைன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அடிப்படை வந்து சுத்தம்தான். சுத்தம் இல்லை, சுத்த தேகம் சொல்கிறது தான். சுத்த தேகத்தை நகுத்தினால்தான் மற்ற விஷயத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறது தான் விஷயம். நானும் முயற்சி பண்ணுறேன். ஐயா தான் வந்து எல்லாம் பண்ணியிருக்காரு. நானும் அதை முயற்சி பண்ணுறேன். சரிங்களா? போகலாம், பேசலாம். ஆனால் வந்து ரொம்ப எளிமை, இன்னும் பயப்பட தேவையில்லை. அது உடம்பை சுத்தப்படுத்திட்டால உங்களுக்கு மேல்நிலைக்கு போகிறப்போ உண்மை உணர்ந்துடும். அப்போ திருப்பி கீழ்நிலைக்கு வரமாட்டீங்க. அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இயற்கையிலேருந்து சக்தி வருது, எனர்ஜி வந்துக்கிட்டே இருக்கிறனால மயக்கம் பெருகிற சோர்வு வராது. இப்படி நிறைய ஆதாரங்களை காட்டலாம். அந்த ஆதாரங்களை காட்டித்தான், வாழ்ந்து தான், நிரூபித்து தான் மக்கள் கொண்டு வர முடியும் தவிர வெறும் தத்துவத்தை பேசிட்டு இருக்கிறதுல எந்த பயனும் இல்லை. சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவான் சொல்லி வனம் சொல்லுங்கிற அடிப்படையில் இந்த இளைஞர்கள்லாம் கற்றுக்கிறாங்க, கற்றுக்கிற முயற்சி பண்ணுறாங்க. நிச்சயமாக வெற்றி அடையும்.